இன்னைக்கான சினிமா அப்டேட்ஸ், ரஜினி அவர்களுடைய அடுத்த திரைப்படம் Thalivar 173. இந்த படத்துடைய புதிய இயக்குனராக பார்க்கிங் படத்துடைய இயக்குனர் ராம்குமாரை லாக் பண்ணியிருக்காங்கன்ற அப்டேட்டை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். பட் இன்னும் அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரலை. அதுக்கும் நிறைய காரணங்கள் சொல்கிறாங்க. பட் இந்த தலைவர் 173ன்ற ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கும் போதே சுந்தர் சி இயக்குனர், அனிருத் தான் மியூசிக் பண்ண போகிறாருன்றது சொல்லியிருந்தாங்க. திடுதிப்புன்னு சுந்தர் சி அவர்கள் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாரு, நான் இந்த படத்தோடைய இயக்குனராக இல்லை, நான் இந்த ப்ராஜெக்ட்லேருந்து வெளியேறேன்னு. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அனிருத்தும் இப்போ இந்த ப்ராஜெக்டோடைய மியூசிக் டைரக்டராக இருக்க போகிறது இல்லை, அவர் இல்லாமல் வேற ஒரு புது மியூசிக் டைரக்டர் தான் இந்த படத்தை மியூசிக் பண்ண போகிறாருன்ற மாதிரி சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. அண்டு ஜெயம் ரவி அடுத்து பராசக்தி படத்தில் பயங்கர பிஸியாக இருக்கார். அண்ட் இந்த படத்துடைய டப்பிங் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த படத்தோட முழுக்க முழுக்க ப்ரொமோஷ்னல் ஒர்க்கை ஆரம்பிச்சிட்டாங்க இந்த டீம் மெம்பர்ஸ். அடுத்தடுத்து சாங்ஸ் ரிலீஸ் ஆக போகுது, ஆடியோ லான்ச் நடக்க போகுது. அதுக்காக ஜெயம் ரவி அவருடைய டேட்ஸ்லாம் ஒதுக்கி கொடுத்துருக்காரு. அண்ட் அவருடைய மிகப்பெரிய பட்ஜெட்டில் ரெடி ஆகக்கூடிய ஒரு திரைப்படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீனி. அந்த படத்துக்கான சிஜி ஒர்க் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கான். அடுத்தவர் வந்து கராத்தே பாபு அப்படின்ற படத்துலையும் ஹீரோவாக நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த படத்துடைய ஃபைனல் ஷெட்யூல் ஆஃப் ஷூட்டிங் இன்னும் பாக்கி இருக்கான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ப்ரோ கோட் அப்படின்ற படத்தை ஒரு ப்ரொடக்ஷன் பண்ணியும் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த படத்துடைய ஷூட்டிங்கும் பாஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இது எல்லாத்துக்கும் ஒரே காரணம் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெயம் ரவி அவர்கள் பராசக்தியோடைய ப்ரொமோஷன்ஸுக்காக எல்லாத்தையும் பாஸ் பண்ணி வச்சுருக்காரு. பராசக்தி ப்ரொமோஷன்ஸ் முடிஞ்சு படம் ரிலீஸ் ஆன உடனடியாக இந்த 3 படங்கள்லையும் அவர் போய் கலந்துப்பாருன்ற டாக்ஸ் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அவர் ரீசண்டாக அஜித் அவர்கள்கிட்ட போய் கதை சொல்லியிருக்காரு. அந்த கதையும் அஜித் அவர்களுக்கு ரொம்பவே பிடிச்சி போயிருக்கு. அண்ட் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, லோகேஷ் கனகராஜ் வந்து இப்போது பயங்கர பிஸியாக ஹீரோவாக நடிச்சுக்கிட்டு இருக்காரு டிசி அப்படின்ற படத்தில். அண்ட் அஜித் அவர்களும் ஆதிக் ரவிச்சந்திரனுடைய இயக்கத்தில் ஒரு படம் பண்ண போகிறாரு. அந்த படத்தை முடிச்சுட்டு அஜித் அவர்கள் வரப்போகிறாரு. வந்த உடனே லோகேஷ் கனகராஜோடைய இயக்கத்தில் தான் அஜித் அவர்கள் நடிக்க போகிறாரு. அண்ட் அந்த கதைக்கான டிஸ்கஷனும் இப்போயே லோகேஷ் கனகராஜ் ஆரம்பிச்சிட்டாரு. அண்ட் லோகேஷ் கனகராஜ் ரீசெண்டாக அல்லு அர்ஜுனுக்கிட்டையும் போய் கதை சொல்லியிருக்காராம். அந்த படத்தை பற்றின அப்டேட்டும் நம்ம கூடிய விரைவில் தரலாம். அண்ட் ஜெயிலர் பார்ட் 2 இந்த படத்தில் வந்து ஒரு சூப்பரான கிளிம்ஸை ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்ற ஒரு டாக்ஸ் இருக்குது. அண்டு Thalivar 173 இந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் அஃபிஷியலாக வரப்போகுதுன்ற டாக்ஸும் இருக்குது. எப்போனா சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களுடைய பிறந்தநாள் டிசம்பர் 12ஆம் தேதி அன்னைக்கு தான் இந்த 2 அனௌன்ஸ்மெண்ட்டும் வரப்போகுதுன்ற டாக்ஸ் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்டு இந்த தலைவர் 173 இயக்குனர் லாக் ஆனதுக்கு அப்புறமாவும் ஏன் அதை பற்றி அஃபிஷியலாக சொல்லலைன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ராம்குமார் டான் பிக்சர்ஸோடைய ப்ரொடக்ஷனில் எஸ்டிஆருடைய நடிப்பில் கயாதுலோகர் ஹீரோயினாக நடிக்க ரொம்ப அழகான ஒரு காலேஜ் ஸ்டோரியை பண்ண போகிறோன்ற அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருந்தாங்க. அந்த ப்ராஜெக்டோடைய பூஜா ஸ்டில்ஸ்லாம் கூட ரிலீஸ் ஆச்சு. இப்போ அந்த டீம் மெம்பர்ஸ் கிட்டேருந்து என்ஓசி வாங்கணும், அதுக்கு ஒரு டைம் தேவைப்பட்டிருந்தது. இப்போ அவங்க என்ஓசியும் வாங்கிட்டாங்களாம். அதன் காரணமாக தான் அந்த அனௌன்ஸ்மெண்ட் உடனடியாக கொடுக்காம இருந்தாங்க. அண்டு சூப்பர் ஸ்டார் ரஜினியுடைய பிறந்த நாளும் வருது, அன்னைக்கு இந்த அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தா இன்னும் நல்லா இருக்குன்ற மாதிரி யோசிச்சிருக்காங்க. அதன் காரணமாக தான் இந்த அனௌன்ஸ்மெண்ட் உடனடியாக வரல அப்படின்றதையும் இந்த டீம் மெம்பர்ஸ் சொல்கிறாங்க. ஜெயிலர் பார்ட் 2 இந்த படத்துடைய ஷூட்டிங் பயங்கர விறுவிறுப்பாக கோவாவில் போயிட்டுருக்கு. அண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த படத்தில் வந்து விஜய் சேதுபதி அவர்கள் நடிக்கிறாரு, மோகன்லால் நடிக்கிறாரு. மோகன்லால் போன பார்ட்லேயே இருந்தார் ஜெயிலர் பார்ட் 1ல், இதுலேயும் இருக்கார். அண்டு ஜெயிலர் பார்ட் 2லேயும் ஜாக்கி ஷெராஃப் இருக்காராம். இதை தாண்டி ஜெயிலர் பார்ட் 1ஓடைய வில்லன் அவர் நம்ம எல்லாருமே இறந்துட்டாருன்னு தானே நினச்சிக்கிட்டு இருக்கோம். அவரும் இந்த பார்ட் 2ல் இருக்காருன்றதை அவர் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. பயங்கர சர்ப்ரைசிங்காக இருக்குது. நெல்சன் என்ன பண்ணுறாருன்றதை தெரியல. கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டை கொடுக்க போகிறான்றதுல டவுட்டே இல்லை. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.